ஆங்கிலத்தை படிங்க, மூன்றாவதாக ஒரு மொழியை படிங்க. அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஹிந்தியா இருந்தா இந்தியா ஃபுல்லா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக இருக்குன்னு நாங்க சொல்றேன். தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல தான் 2 மொழி இருக்கு. நீங்க விரும்புறீங்களோ இல்லையோ, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு மூணாவது மொழி ஹிந்தியை படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி போர்டுல ஹிந்தி இருக்கு. எங்க ஒரே இடத்துல இல்லைன்னா ஹிந்தி வந்து ஹிந்தியோ மூன்றாவது மொழியோ இல்லாதது அரசு பள்ளிகள்ல. ஸ்டேட் பள்ளியில யார் படிக்கிறா? ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் தான். அப்பர் கிளாஸ், மிடில் கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்கூல்ல படிச்சிருவாங்க. இந்த பாவம் இந்த அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்கள், குறிப்பா ஏழை எளிய மாணவர்கள், தின கூலி தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க. நான் தமிழ்நாடு ஃபுல்லா டிராவல் பண்றவன். போற இடங்கள்ல இன்னைக்கு இங்க இருந்தா திருநெல்வேலியில இருக்கோம். போற இடங்கள்ல கார்லயே போவேன், நான் பிளைட்ல கூட போக மாட்டேன். நிறுத்தி கேட்டப்ப இதுவரை ஒரு 100 பேர், ஒரு காரணத்துக்கு 100 பேர் கேட்டதுன்னா எனக்கு தெரிந்து 85 பேர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரோட்ல சந்திக்கிற தினக்கூலிகள் எங்க பிள்ளைக்கு மூணாவது மொழி படிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அவங்க என்ன ஜாதின்னு தெரியாது, என்ன மதம்னு தெரியாது, ஆனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம மாதிரி திராவிடர்கள். எங்க திருநெல்வேலி பக்கத்துல நான் போறப்ப நீ கேட்கிறேன், எங்க டிராவல் பண்றப்ப நீடாமங்கலம் பக்கத்துல கேட்கிறோம். அங்க உள்ளவர் சொல்றாரு, விவசாய கூலிகளாக இன்றைக்கு பீகார்ல இருந்தே வந்து இங்க இருக்காங்க, நம்ம அவங்க மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாங்க. நான் இது சொல்றது யதார்த்தம். நான் ஒன்று பிஜேபி கூட்டணியில இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இதுக்காக பேசியிருப்பேன். இன்னும் நான் பெரிதும் மதிக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்கள், நான் அவர் சொல்லியதை அவருடைய பேட்டியையோ எழுதியதையோ ஏற்கனவே உள்வாங்கியதை எனக்கு எங்கேயும் தெரியாம நேற்று நான் மன்னார்குடியில சொந்த ஊர்ல மீடியால என்னை மீறி சொன்னேன். அதற்கு நான் பேசியதோட நேரம் என்னை தாக்கி பல பேர் சோசியல் மீடியால வந்ததோ, இதை யார் எனக்கு சொன்னாரோ அவரே எனக்கு வெப்சைட்ல அனுப்பி இந்த இவங்க இந்த அட்ரஸ்ல தான் சார் அந்த புத்தகம் இருக்கணும்னாரு. நீ கால்முறை 9 மணிக்கெல்லாம் மாவட்ட செயலர் ராஜேஸ்வரன் அவர் செம்பியனை போய் சந்தித்தது, அவரே வந்து அந்த புத்தகத்தை கொடுத்தார். இதுல நான் தமிழனா இருந்துட்டு மொழி திணிப்பே இதுல கிடையாது. அரசின் கல்விக் கொள்கை அது. மூன்றாவது ஒரு மொழி தாய்மொழி அவசியம் படிக்கணும்னு சொல்றாங்க. அவர் சொல்றது தாய்மொழியை படிங்க, ஆங்கிலத்தை படிங்க, மூன்றாவதாக ஒரு மொழியை படிங்க. அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஹிந்தியா இருந்தா இந்தியா ஃபுல்லா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக இருக்குன்னு நாங்க சொல்றேன். இதை நீங்க மறுப்பது ஏற்றுக்கொள்வது உங்களுடைய சொந்த கருத்து.